வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 45வது கவிதை இன்று பெண் விடுதலை என்ற தலைப்பு. பெண்ணுக்கு விடுதலை என்று இங்கோர் நீதி பிறப்பித்தேன், அதற்குரிய பெற்றி கேளீர். மண்ணுக்குள் எவ்வுயிரும் தெய்வமென்றால் மனையாளும் தெய்வமன்றோ? மதிகெட்டீரே, விண்ணுக்குப் பறப்பது போல் கதைகள் சொல்வீர். விடுதலை என்பீர், கருணை வெள்ளம் என்பீர். பெண்ணுக்கு விடுதலை நீர் இல்லை என்றால் பின் இந்த உலகினிலே வாழ்க்கை இல்லை. பாரதி என்ன கம்பீரமாக ஒரு பிரகடனம் செய்கிறார் பாருங்க. பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று இந்த சமூகத்தில் நான் ஒரு நீதியை நிலைநாட்டுகிறேன்கிறார். அப்போ என்னது, இது வரைக்கும் நீங்க அநீதி தான் செய்திருக்கீங்க. பெண்களை இரண்டாம் தர குடிமக்களாக பாவிப்பதன் மூலமாக அந்த அநீதியை சமன் செய்வதற்காக நான் இப்போ ஒரு நீதி சொல்றேன், பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று. அப்போ நீங்க கேள்வி கேட்பீங்க இல்லையா? புதுசா ஒண்ணுனாலே எல்லாரும் உடனே ஏன், எதுக்கு, எப்படின்னு கேட்க தொடங்கிடுவோம் இல்லையா? காலங்காலமாக செய்துகிட்டே வந்ததை கண்மூடித்தனமா செய்தால் சரி. இப்பொழுது நான் பெண்ணுக்கு சுதந்திரம் என்றால் நீங்கள் ஏன் என்று கேட்பீர்கள். இந்த நீதியை நிலைநிறுத்துவதற்கு உண்டான காரணம் என்னன்னு நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த உலகத்துல எல்லாமே தெய்வம்னு தானே சொல்றோம். அப்படியானால் மனைவியும் தெய்வம் தானே? அறிவில்லாத மானுடர்களே, என்னெல்லாம் கதை சொல்றீங்க நீங்க? இந்த ஆகாயத்துக்கு பறந்து செல்வது போல கதைகள் சொல்கிறீர்கள். அது மட்டுமா, மனிதர்கள் எல்லோருக்கும் சுதந்திரம் வேண்டும், கருணை வெள்ளம் பாய வேண்டும். ஏன்னா கருணை இருந்தால் ஒரு மனிதனை யாரும் அடிமைப்படுத்த மாட்டார்கள் அல்லவா? இந்த தேசம் சுதந்திரம் பெற வேண்டும்னு சொல்றீங்களே, ஆனா பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்கிறத மட்டும் நீங்கள் மறுக்கிறீர்களே, இது என்ன நியாயம்? இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்று கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்றால் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்வதற்கு எனக்கும் உரிமை இருக்கிறது அல்லவா?
பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று நீங்கள் மறுத்துரைத்தால் அதன் பிறகு இந்த உலகில் வாழ்க்கையே இல்லாமல் போய்விடும். ஏன்னா இந்த உலகில் பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே பெண் வயிற்றில் பிறப்பவர்கள் தானே. அந்த பெண்களை நீங்கள் அடிமைகளாக வைத்திருந்தால் எப்படி அனைத்து ஜீவராசிகளுக்கும் விடுதலை கிட்டும்? எனவே சிந்திக்க வேண்டும் என்று பாரதி சொல்கிறார். நாமும் தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.